விழுப்புரம் அதிமுக நாடாளுமன்ற தொகுதி வேட்பாளர் பாக்கியராஜை ஆதரித்து விழுப்புரத்தில் அதிமுக தேமுதிகவினர் தீவிர வாக்கு சேகரிப்பு. விழுப்புரம் நாடாளுமன்ற தொகுதி அதிமுக வேட்பாளர் பாக்கியராஜ் அவர்களை ஆதரித்து அதிமுக நகர செயலாளர் வண்டிமேடு ராமதாஸ், தேமுதிக நகர செயலாளர் மணிகண்டன் விழுப்புரம் மசூதியில் தொழுகை முடிந்து வெளியில் வந்த முஸ்லிம் மக்களிடம் அதிமுக தேமுதிகவினர் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டனர். அப்போது முஸ்லிம் மக்களிடம் பாஜக கூட்டணியில் அதிமுக தேமுதிகவினர் கூட்டணி வைக்கவில்லை என்றும் தெரிவித்து அதிமுக வேட்பாளர் பாக்கியராஜிற்கு இரட்டை இலை சின்னத்தில் வாக்களிக்குமாறு கேட்டுக்கொண்டனர். விழுப்புரம் சென்னை சாலையில் 12வது வார்டில் அமைந்துள்ள அந்த மசூதியில் மதியம் தொழுகை முடிந்து வெளியில் வந்த 1000த்திற்கும் மேற்பட்ட முஸ்லிம் மக்களிடம் அதிமுக தேமுதிக தொண்டர்கள் சுட்டெரிக்கும் வெயிலில் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டனர். இதில் வ.உ.சி மாவட்ட செயலாளர் ஷியாகத் பாட்ஷா உள்ளிட்ட அதிமுக தேமுதிக நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
வாங்கிண்ணா வாங்கிண்ணா. பார்த்து பண்ணுங்கண்ணா ஒரு டைமு. குட்டி பாயிண்ட் ஒன்று கொடுங்க, வீட்டில் கொடுக்க சொல்லுங்க.
குத்துருவாங்க. அவங்க சொல்றது நம்ம கையில் சொல்றது நினச்சிட்டான்.
கொஞ்சம் நவுறுண்ணா. அண்ணா ஜி.